ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இனி பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. என்னன்னா, கமலஹாசன் அவர்கள் வர வர வந்துட்டு அர்ச்சனாவையும் தினேஷையும் தாக்கக்கூடிய விஷயங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏதோ நேற்று தான் வந்துட்டு அதிசயமாக ரெண்டு பேரையும் கொஞ்சமாக லைட்டாக அப்ரிஷியேட் பண்ணார். பட் இவங்க ரெண்டு பேருமே நல்லாவே அப்ரிஷியேட் பண்ணலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்துட்டு போன வாரம் அவங்களுடைய கேம் செம மாசாக இருந்துச்சு. அதுலேயும் எஸ்பெஷலி அவங்க பண்ண பர்ஃபார்மன்ஸ் தினேஷை விட அர்ச்சனா செம மாசாக பண்ணியிருந்தாங்க. இன்ஃபேக்ட் இதை பற்றி அந்த ஒரிஜினல் கேரக்டரில் நடித்த அவங்களே வந்துட்டு ஒரு வீடியோவில் வந்து பேசியிருந்தாங்க, அவ்வளோ அழகாக வந்துட்டு இவங்க பண்ணியிருந்தாங்க அப்படின்ட்டு. ஸோ அந்தளவுக்கு அவங்களோட திறமையை கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க இந்த கேரக்டர் வரும்போது செம்மையாக அழுதாங்க. காரணம், அவங்க வெளியில் வந்து வெளியாக தான் பிரபலமானாங்க. அந்த வெளி கேரக்டரை மறைச்சி இங்கே வந்துட்டு வேறு லெவலில் ஹீரோயின் மாதிரி வரணும் அப்படின்னு எதிர்பார்த்து அவங்களுக்கு ஒரு ஆப் அடிக்கிற மாதிரி வந்துட்டு bigboss டீம் வந்துட்டு அவங்களுக்கு பியூர் வெள்ளி கேரக்டர் கொடுத்து அதுக்கு அவங்க அழுது அதுக்கப்புறம் வந்துட்டு சமாதானமாகி அதுக்கப்புறம் அந்த கேரக்டர் வேறு லெவலில் எங்கேயோ கொண்டு போயிட்டாங்க. ஸோ இதுக்கு வந்துட்டு கமலஹாசன் அவர்கள் அப்ரிஷியேட் பயங்கரமாக பண்ணுவார்னு பார்த்தா எப்பயும் போல் வந்துட்டு உப்புச்சப்பு இல்லாமல் சரி சொல்லுவோம் அப்படின்ற மாதிரி கொடுத்துருந்தாரு. ஆனால் அவங்க எந்திரிச்சவொடனே கமலஹாசன் இந்த விஷயம் சொன்னவுடனே பயங்கரமான மாஸ் அப்லாட்ஸ் வந்ததாகவும் அதை வந்துட்டு இந்த bigboss டீம் வேணுட்டுமே எடிட் பண்ணதாகவும் அப்படின்ற மாதிரி இங்கே ஒரு பெரிய குற்றத்தை வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இது நடந்துச்சா நடக்கலையா அப்படின்றத விட இதை வந்துட்டு கமலஹாசன் அவர்களும் bigboss டீமும் பண்ணக்கூடிய விஷயங்கள் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பண்ணுவாங்க. ஏன்னா இங்கே இந்த புள்ளிகாங்கோட விஷயங்கள், அதுவும் குறிப்பாக மாயாவோட கேம் நல்லா வரணும்னு சொல்லிட்டு அர்ச்சனாவையும் இதுக்கு முன்னாடி Pradeep ஐயும் பழிவாங்குற மாதிரியே வந்துட்டு அவருடைய பேச்சுக்கள்லாம் இருந்துச்சு. இப்பயும் இதே மாதிரி விஷயங்களுக்காக கண்டிப்பாக இந்த மாதிரி பண்ணியிருப்பாங்க நம்ம தான் தோணுச்சு. ஏன்னா அங்கே வந்து கிளாப்ஸ் வந்துச்சு, பட் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு அங்கே வரல. காரணம் அங்கே வந்து அந்த மாதிரி எடிட் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி இப்போ ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நேற்று நீங்கள் கவனிச்சிங்களான்றதை சொல்லுங்கள். லாஸ்ட்டாக வந்து cool suresh எல்லாருக்குமே வந்துட்டு அவர் வந்து அவர் சொன்ன விஷயங்கள் வந்துச்சு. ஆனால் vijay varmaக்கு மட்டும் cool suresh சொன்ன விஷயங்களை காமிக்கவே இல்லை. ஸோ இதுலேருந்து தெரியுது அவங்களுக்கு தேவையான ஆட்களை வந்துட்டு அங்கே வந்து கலாய்க்க விரும்பலை, நெகட்டிவான விஷயங்கள் வெளியில் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப கண்ணும் கருத்துமாக அந்த விஷயங்களை பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்டார்டிங் கமலஹாசன் அவர்களுடைய எபிசோட் ஸ்டார்ட் ஆகும்போதே பார்த்தீங்கன்னா அந்த கிளாப்ஸே வந்துட்டு சுத்தமாக வரவே இல்லை. அதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு ஒரு ரெக்கார்டர் வாய்ஸ் இருக்கும், அந்த வாய்ஸை போட்டு தான் ஸ்டார்ட்டே பண்ணாங்க. அதை நீங்கள் எல்லாம் நோட் பண்ணிங்களான்றதை சொல்லுங்கள். ஸோ ஃபேக்காக வந்து ஒரு விஷயத்தை பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் மாசாக வந்து அப்லோட்ஸ் எல்லாம் எடிட் பண்ணி அவங்களுக்கு தேவையான அளவுக்கு கம்மியாக சுருக்கி அனுப்புகிறாங்க. மேபி இதே வந்துட்டு மாயாவுக்கும் Poornimaவுக்கும் நல்ல ஒரு அப்லாட்ஸ் இல்லை கமலஹாசன் அவர்களுக்கே வந்திருந்தா கூட அதை வந்து பண்ணியிருக்க மாட்டாங்க. இது அர்ச்சனாக்கு அப்படின்றதுனால அதை பண்ணியிருக்காங்கன்றது தெள்ள தெளிவாக தெரியுது. அதுலேயும் அவங்களுக்கு எஸ்பெஷலி எதில் அதிகப்படியாக கிளாப்ஸ் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த Poornimaவுக்கு அவங்க வந்து பாயிண்ட்ஸ் கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அது நிறைய பேருக்கு ஷாக்காக இருந்துச்சு. ஈவன் Poornimaவுக்கு பயங்கரமான ஷாக்காக இருந்துச்சு. அந்த டைம் அவங்க எந்திரிக்கும் போது பயங்கரமான மாசான அப்லோட்ஸ் வந்திருக்கு. அதில் தான் வந்துட்டு இவங்க பயங்கரமாக அந்த எடிட் விஷயங்களே பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி நியூஸஸ் வந்திருக்கு. ஸோ உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். ஏன் தொடர்ந்து அர்ச்சனாவா உள்ளே இருக்கிற ஆட்களாக இருந்தாலும் சரி, கமலஹாசன் அவர்களாக இருந்தாலும் சரி, bigboss டீமும் டார்கெட் பண்ணிகிட்டே இருக்காங்க? சொல்லுங்கள் பார்க்கலாம். பாய் நண்பர்களே.